Hi, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை திரும்பவும் காண்டாக்ட் பண்ணுவாங்களா? நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு காண்டாக்ட் வருமா, எப்போ? ஓகே, அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன, அவங்க கிட்டேருந்து காண்டாக்ட் வருமா, எப்போ வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்போம். இப்போது நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு திரும்ப காண்டாக்ட் வருமா, எப்போ, அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் இதில் பார்க்கலாம். First card, Knight of Pentacles, Two of Pentacles, The Lovers, Six of Swords, Knight of Swords, Three of Swords, The Emperor, Death, Ten of Cups, Queen of Cups. Bottom of the deck, Three of Cups. Okay okay இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். எல்லா ரீடிங்ஸும் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, உங்கள் பர்சனோட எனர்ஜியும் ரீடிங்கில் வர பர்சனோட எனர்ஜியும் மேட்ச் ஆகலை அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். Okay, Knight of Pentacles and Two of Pentacles வந்திருக்கு. அதை தொடர்ந்து லவ்வர்ஸ் கார்டுமே வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அவங்களோட எனர்ஜி இப்போ எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து உங்களை வந்து மறக்கலை. ஓகே, இன்னும் உங்களை மறக்கலைங்கிறது நமக்கு நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலயமா தெரியுது. அண்ட் லவ்வர்ஸ் கார்டும் வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகே, ஆனால் டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால டிசிஷன் எடுக்கிறதுல ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. ஓகேவா? ஒரு நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸுங்கிறதுனால ரொம்ப பொறுமையாக யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், அடுத்து ப்ராக்டிக்கலாக இந்த விஷயம், இந்த லவ் ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு போகும், எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறாங்க. ரொம்ப ஸ்லோவாக, பொறுமையாக, நிதானமாக யோசிச்சுட்ருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ், மனசு வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. ஓகே, என்ன பண்ணலாம், இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை இப்படியே பிரேக்கப் பண்ணிக்கலாமா, இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணுனா ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இதை விட பெட்டரான ஒரு லைஃப் இருக்குமா, இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போனால் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், சொசைட்டியில் எப்படி ஃபேஸ் பண்ணணும், ஃபேமிலிக்குள்ளே என்ன மாதிரியான இஷ்யூஸ் வரும், எதெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், எதெல்லாம் சமாளிக்க வேண்டி வரும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவங்க யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் உங்கள் கூட ரிலேஷன்ஷிப் வேணும்னு யோசிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்தால் என்னென்ன பிரச்சனையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஓகே, ஸோ வந்து அடுத்து லவ்வர்ஸ் கார்டும் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்கள் கூட ஹார்ட் கனெக்ஷன் இருக்குது. ஓகே, உங்கள் கூட வந்து அந்த லவ் ரிலேஷன்ஷிப், நீங்கள் தான் அவங்களோட பர்சன் அப்படிங்கிற தாட் இருக்குது. அந்த சாய்ஸ் நீங்கள் தான் அவங்களோட சாய்ஸாக இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ அவங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களை லவ் பண்ணுற, உங்களை பிடிக்கும், ஆனால் சரியான முடிவு எடுக்கிறதுக்கு டைம் வேணும். ஓகேவா? ஒரு கமிட்மெண்ட் எனர்ஜிக்குள்ளே போகணும் அப்படின்னா, ஒரு கமிட்மெண்ட் பற்றி டிசிஷன் எடுக்கணும்னா அதுக்கு வந்து எனக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பர்சன் அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்கங்கிறது தெரியுது. ஓகே, ஸோ அவங்களுக்குள்ளே வந்து த்ரீ ஆஃப் ஷோர்ட்ஸும் வந்திருக்கு. Okay, three of swords and death card வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மன வலி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒரு பெரிய ஹார்ட் பிரேக் இருக்குது, ஒரு டீப் ஹார்ட் பெயின் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப ஒரு வலி வேதனையில் தான் இருக்காங்க. ஓகே, ஒரு ஒரு எமோஷ்னல் எண்டிங் வந்து அவங்க லைஃப்பில் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஏன்னா டெத் கார்டு வந்து ஒரு ஓல்டு பிஹேவியர், ஓல்டு பேட்டர்ன், அந்த அந்த ஈகோ, அந்த ஃபியர், அது எல்லாமே அவங்கக்கிட்ட வந்து இப்போ டை ஆகிட்டுருக்கு. அதாவது அது அதை விட்டு அந்த ஃபியர் எல்லாமே அவங்கள விட்டு போகுது. அந்த ஈகோ இல்லை, அதுவும் ஈகோவும் அவங்கள விட்டு விலகி போகுது. அவங்களோட பழைய மாதிரியான பர்சனாக அவங்க இருக்க மாட்டாங்க. ஓகே, உங்களை பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய வலி வேதனை வந்திருக்கு, ரொம்ப வருத்தப்படுறாங்க, ஒரு எமோஷ்னல் எண்டிங் நடந்திருக்கு. உங்களுக்கும் அவங்களுக்குமான இந்த நோ கான்டாக்ட் பீரியட் வந்து அவங்கள ரொம்பவே ஹர்ட் பண்ணியிருக்கு. ஓகேவா? எமோஷ்னலாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்டேருந்து டிஸ்கனெக்ட் ஆன மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அது அவங்களுக்குள்ளே இருந்த ஈகோவை அழிச்சிருச்சு, ஒரு பயம் இருந்திருக்கு, அதையும் அழிச்சிருச்சு. ஓல்டு பிஹேவியர், இதுக்கு முன்னாடி அவங்க உங்ககிட்ட ரொம்ப ரூடாக நடந்திருக்கலாம், ரொம்ப ஒரு ஈகோ காட்டியிருக்கலாம், அவங்களோட டாமினேஷன் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களை அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருந்திருப்பாங்க. ஓகே, இப்போ அந்த மாதிரியான பிஹேவியர் இருக்காது. ஓகேங்களா? ரொம்ப பொசசிவ், ரொம்ப கண்ட்ரோல், எல்லாத்தையுமே அவங்கள கேட்டு செய்யணும், அவங்களுக்கு தெரியாமல் எங்கேயும் போகக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருந்திருக்கும். பட் இப்போது அந்த பிஹேவியர் இருக்காது அவங்கக்கிட்ட. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த three of swords and death card சொல்கிறது இந்த வலி, உங்களை பிரிஞ்ச அந்த வலி வேதனையால் அவங்க ஒரு புது மனுஷனாக மாறியிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு ரீபர்த் வந்திருக்கு. ஓகேவா? இது வந்து ஒரு லவ் எண்டிங் அப்படின்னு இல்லை, எமோஷ்னல் எண்டிங் அப்படிங்கிறது லவ் எண்டிங் இல்லை. உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சதால் அவங்களோட பழைய பிஹேவியர் எல்லாமே போயிடுச்சு, புதுசாக ஒரு ரீபர்த், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸில் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து six of swords and the emperor கார்டும் வந்திருக்குங்க. ஸோ இவங்க இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க எமோஷ்னலி எஸ்கேப் ஆகுற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகேங்களா? சிக்ஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து நமக்கு அதை தான் சொல்கிறாங்க.
என் அவங்க வந்து இந்த எமோஷ்னல் விஷயங்கள் எதுக்குமே வந்து இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்காங்க. அந்த பெயின், ஒரு எமோஷ்னல் எண்டிங் வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக், ஹார்ட் பெயினில் இருந்தாங்க இல்லையா, த்ரீ ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலியம் அந்த பெயின்லேருந்து வெளியே வரணும். அந்த எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் அது அதுதான் அவங்களுக்கு பெயினை கொடுத்துருக்கு. இவ்வளோ நாள் க்ளோஸாக இருந்துட்டு பிரிஞ்சது, ஒரு நோ கான்டாக்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு பெயினை கொடுத்துருக்கு. ஸோ அதுலேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. இவ்வளோ நாள் வலி வேதனையில் இருந்துட்டு இப்போது அதுலேருந்து ரிலீவ் ஆகுறாங்க. ஓகே, அந்த எமோஷ்னல் எண்டிங்னு சொன்னேன் இல்லையா டெத் கார்டு மூலயமா, ஸோ அதுலேருந்து இப்போது எஸ்கேப், அந்த பெயின்லேருந்து வெளியே போகிறாங்கங்கிறத தான் இந்த சிக்ஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் எம்பரர் கார்டும் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஈகோயிஸ்டிக் பர்சன், ரொம்ப கண்ட்ரோலான ஒரு பர்சன், உங்களை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு நல்ல ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, அவங்களோட டாமினன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்திருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, ஸோ அவங்க வந்து பெயின்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் எடுத்தாங்க. ஓகே, அவங்களோட வீக்னஸை வந்து அவங்க காட்ட விரும்பலை. இந்த எம்பரர் கார்டு வந்து நான் வந்து கிங், நான்லாம் வந்து அந்த நான் வந்து இறங்கி வர முடியாது, நான் ஒரு எம்பரர், நீ தான் வரணும், நான் எனக்கு எந்த ஃபீலும் இல்லை அப்படிங்கிற ஒரு எனர்ஜியில் இருந்தாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அந்த மிஸ்ஸிங் எனர்ஜி இருந்திருக்கு. நான் ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன் அப்படின்னு அவங்க வெளியில் காட்டிக்கிட்டாங்க. பட் அவங்க வந்து வெளி உங்ககிட்ட பேசுனா அது அவங்களோட வீக்னஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை அவங்க காட்டிக்க விரும்பலை. ஓகே, அவங்களோட சைலன்ஸ், இந்த நோ கான்டாக்ட், செப்பரேஷன், இது எல்லாமே வந்து அவங்களோட செல்ஃப் ப்ரொடெக்ஷன் தான். ஓகேங்களா? பேசுனா உடஞ்சிருவோம், பேசுனா நீங்கள் அவங்கள வீக்காக நினச்சிருவீங்க, அவங்க வந்து நம்ம இல்லாமல் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம இல்லாமல் அவங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிருவீங்க, அது அவங்களுக்கு ரொம்ப வீக் ஆகிடும் அப்படிங்கிறதுனால அவங்களையே அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு சைலன்ஸ், இந்த சைலன்ஸ் ஃபேஸை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அண்ட் கான்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு ஒன்று, ரெண்டாவது டென் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. நைட் ஆஃப் கப்ஸ் கண்டிப்பாக அவங்க உங்களை நோக்கி வர போகிறாங்கங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுது. டென் ஆஃப் கப்ஸ் அவங்க வந்து உங்கள் கூட ஒரு ஃபேமிலியாக வந்து திங்கிங் ப அந்த திங்கிங்கில் தான் இருக்காங்க. உங்கள் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு ஃபேமிலியாக இருக்கணும், குழந்தை குழந்தைங்க குடும்பம் அப்படின்னு ஒரு லைஃப் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷனில் இருக்காங்க. அண்ட் பாட்டம் ஆஃப் the டெக்குமே three of cups வந்திருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு ரீயூனியன் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த கார்டு சொல்லுது. ஸோ கான்டாக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக எஸ் அப்படிங்கிற ஒரு பதில் தான் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் காம்போ சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு கான்டாக்ட் வரும். அவங்களே உங்களை மீட் பண்ணலாம் இன் பர்சன், ஏதாவது ஒரு டைரக்ட் மெசேஜ், இன்டைரக்ட் மெசேஜ், ஏதோ ஒரு விதத்தில் கால் பண்ணலாம்.
சடனாக திடீர்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரலாம் அவங்கக்கிட்ட, ஒரு எமோஷ்னல் கான்வர்சேஷன் உங்கள் கூட நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு ஹாப்பினஸ் அண்ட் ரீகன்சிலேஷன் இருக்குங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஓகேங்களா? த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ரீயூனியன் இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பேசி பழைய கனெக்ஷனை வந்து ரிவைவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. எப்போ காண்டாக்ட் பண்ணுவாங்க, காண்டாக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டோம், எஸ்ன்னு சொல்லிட்டாங்க ஸ்பிரிட்ஸ். எப்போ காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ கொஞ்சம் டிலே இருக்குது. அதே சமயம் நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் இருக்குது, சடன் ஆக்ஷனும் இருக்குது. ஓகேவா? ஸ்லோவாக ப்ரிப்பேர் ஆகி சடனாக அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு மெசேஜ், கால், ஏதோ ஒரு ஆக்ஷன் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா டைம் ஃப்ரேம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ்க்குள்ளே அவங்கக்கிட்டேருந்து காண்டாக்ட் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, எமோஷ்னலி அவங்க வந்து ஓவர்வெல்ம்டான ஒரு மொமெண்ட்டில் உங்களை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பட் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாலோ நீங்கள் புஷ் பண்ணாலோ டிலே ஆகும். ஓகே, சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணுனீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து ஆக்ஷன் வரும். ஓகே, நீங்கள் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, கொஞ்சம் அவங்கக்கிட்டேருந்து டிட்டாச் ஆகுங்க. அப்போதான் நீங்கள் அவங்கள கம்ப்ளீட்டாக விட்டு விலகி போகிறீங்கங்கிற பயம் அவங்களுக்குள்ளே வரும். அந்த பயம் வந்து அவங்கள ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்க தூண்டும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் டிட்டாச் ஆகுங்க. இதுதான் வந்து இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. கான்டாக்ட் வந்ததுக்கப்புறமும் Ten of Cups and Queen of Cups அடுத்தடுத்து வந்திருக்காங்கங்கிறதுனால ஒரு எமோஷ்னல் ஓப்பன்னஸ் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்து ஒரு ஹார்ட் ஃபெல்ட் டாக் கொடுப்பாங்க. ஓகே, நாம் என் மேலே தான் தப்பு, ஒரு அப்பாலஜி கேட்குற மாதிரி பேசுவாங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அவங்க மனசில் இவ்வளோ நாள் வச்சுருந்த மறைச்சி வச்சுருந்த ஆசைகள், எண்ணங்கள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லுவாங்க. குயின் ஆஃப் கப்ஸ் வந்து ஒரு லவ் வந்து சாஃப்டாக அண்ட் சின்சியராக இருக்கும் அப்படிங்கிறத மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ அவங்க உங்ககிட்ட பேசும்போது அவங்களோட காதலை வந்து ரொம்ப சாஃப்டாக வெளிப்படுத்துவாங்க. பட் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, ரொம்ப சின்சியராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க ஸ்லோ தான், பட் இன்னும் உங்களை விட்டு போகலை. ஓகேங்களா? ஹர்ட் ஆகியிருக்காங்க, மனசளவில் ரொம்ப காயம், but still in love. Okay, அதையும் நம்ம எடுத்துக்கணும். சைலண்ட்டில் தான் இருக்காங்க, அதுக்காக உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, உங்களை பற்றி நினைக்காம இல்லைன்னு இருக்காங்க, உங்களை பற்றி நினைக்கலை அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. அமைதியாக இருந்தாலும் உங்களை தான் நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஓகே, உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஓவர் திங்கிங்லாம் வேண்டாம். அவங்க கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலிமா தெரியுது. கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து அவங்களோட மனசு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு உங்ககிட்ட வரத்துக்கு. ஓகே, அது வந்து ரெடி ஆனதும் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க, காண்டாக்ட் பண்ணுவாங்கங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு கொடுத்துருக்குற மெசேஜ். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு ரீடிங் தான். ஓகே, பாசிட்டிவான கார்ட்ஸ் வந்திருக்கு, பாசிட்டிவான ஒரு ரீடிங் கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நடந்ததாக நினச்சி யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லிவிட்டு அதையே விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் எதை விஷுவலைஸ் பண்ணுறீங்களோ எதை நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதுதான் டெலிபதின்னு கூட சொல்லுவாங்க பாருங்கள், அது எல்லாமே அதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். ஓகே, நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு நீங்கள் பவர் கொடுக்குறீங்க. ஸோ அந்த பவர் மூலயமா தான் அந்த விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் வரும், நடக்கும். ஓகே, ஸோ என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையே விஷுவலைஸ் பண்ணுங்கள், அதையே யோசிங்க. ஓகேங்களா? இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். அண்ட் இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.